எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு Muthumathi Samayalஇல் வந்து ஒரு சீனாரக்காயை வச்சு புளிக்குழம்பு செய்ய போகிறோம். ஒரு முழு பூண்டு, 2 பூண்டு உரித்து வச்சுருக்கிறேன், 2 தக்காளி அரைச்சி வச்சுருக்கிறேன், கொஞ்சம் சின்ன வெங்காயம், கொத்தவரங்காய் பிஞ்சு காயாக அப்படியே காம்பை மட்டும் எடுத்துட்டு அப்படியே முழுசாகவே வச்சுருக்கிறேன். இதை வச்சு ஒரு குழம்பு செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த காயை வேக வச்சு நம்ம இருத்துக்கிறோன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வைப்போம். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த டம்ளருக்கு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். நல்லா வேகட்டும். நம்ம அதுக்குள்ளே காயெல்லாம் தாளித்து விட்டுடலாம். குழம்புக்கு தேவையான அளவு எண்ணெய், கொஞ்சம் வெந்தயம், கடுகு உளுந்த பருப்பு ஒரு ஸ்பூனு, காய்க்கு தேவையான அளவு உப்பு, பூண்டை போட்டுடலாம். இந்த வெங்காயத்தையும் போட்டுடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து தக்காளி 2 தக்காளி அரைச்சி வச்சுருக்கிறேன். நல்லா பச்சை வாசனை வர போகிற அளவுக்கு கிண்டணும். 2 ஸ்பூன் குழம்பு மசாலா தூள், கொஞ்சமாக புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கிறேன், அதையும் ஊற்றிடலாம். ஒரு டம்ளர் தண்ணி, முக்கால் டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன், பாதி தண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். இந்த அளவுக்கு தான் வேகணும் சீன இறக்கம். நம்ம குழம்புல போட்டால் கொஞ்சம் வெந்துடும். தண்ணியை எடுத்து விட்டுடலாம். இந்த வேக வச்ச சீன இறக்காயை வந்து நம்ம குழம்புல போட்டுடலாம்.
கொத்தவரங்கா காரக்குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு போடு. குழம்புக்கு தேவையான உப்பு. ஒரு சின்ன துண்டு மண்டவெல்லம், கொத்தமல்லி இலை. நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரித்து மேலே வரட்டும். கொஞ்சம் தண்ணி வற்றணும். தக்காளியை வந்து நான் ஏன் அரைச்சி போடுறேன்னா குழம்பு வந்து திக்காகவும் இருக்கும், கிரேவி நிறையா கிடைக்கும். இது வந்து தக்காளி விதை வந்து அரைப்பட்டுரும். அது அப்படியே விதை போய் வயிற்றுக்குள்ளே ரொம்ப சேர்ந்துச்சுன்னா கல்லடப்பு வரும். அதனால தான் நான் அரைச்சி செய்கிறேன். உப்பு, உரப்பு, இனிப்பு, காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நான் சர்வ் பண்ணி காமிக்கிறேன். கொத்தவரங்காய் காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆல் கொடுங்க. Thank you.